Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு 16.5க்கு 34.5 இருக்கக்கூடிய North facing, அதாவது வடக்கு பார்த்த வீட்டுக்கான plan பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த plan பார்த்திங்கன்னா வந்து ஒரு 1 BHK, அதாவது ஒரு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கிற மாதிரி அந்த plan பண்ணிக்கிறோம். நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கிழக்கு மேற்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு 16 அடி வரும். தெற்கு வடக்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு 34.5 அடி இருக்கிற மாதிரி வந்து plan பண்ணிக்கிறோம். இந்த பிளானில் நமக்கு வந்து மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல வந்து நார்த் பகுதி, அதாவது வடக்கு பகுதியில் மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு முன்னாடி நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து இந்த இடத்துல நமக்கு வந்து ஹால் கிடச்சிரும். ஸோ இங்கே வந்து நமக்கு ஹால் கிடைக்கும். ஹால் இருந்து நம்ம லெஃப்ட் சைடு உள்ளே போகும்போது நமக்கு வந்து இந்த இடத்துல நமக்கு வந்து கிச்சன் கிடச்சிரும். ஸோ இங்கே வந்து ஒரு கிச்சன் வந்துடும். அடுத்து ஹாலுக்கு ரைட் சைடில் பார்த்திங்கன்னா வந்து நம்முடைய மாஸ்டர் பெட்ரூம் வந்துடும். அடுத்து ஹாலையும் நம்ம ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து உள்ளே வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பிளானில் நம்ம எந்த அட்டாச் டாய்லெட்டுமே ப்ரொவைட் பண்ணல. ஸோ அடுத்து நம்ம வெளியில் ஒரு டாய்லெட் வந்து படிக்கடியில் வந்து ஒரு டாய்லெட் வந்து இந்த இடத்துல வந்து காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிறோம், வெளியிலேருந்து வரவங்க யூஸ் பண்ணுற மாதிரி. அடுத்து அந்த பிளானுக்கு கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து வடக்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து 5 கிலோ சைஸில் வந்து ஒரு மெயின் டோர் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு ஹால் கிடைக்கும். ஹால் இருந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஒரு 4 கேல் சைஸில் ஒரு பெரிய ஓப்பன் விடுற மாதிரி இருக்கும். அடுத்து ஹால் இருந்து இந்த பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு 3 கேல் சைஸில் ஒரு டோர் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து ஹால் இருந்து இந்த காமன் டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து 2.5 கேல் சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம வெளியில் இருக்கக்கூடிய டாய்லெட்டை வந்து ஆக்சஸ் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல படிக்கடியில் போகும்போது 2.5 கேல் சைஸில் ஒரு டோர் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். டோட்டலாக ஹாலில் பார்த்தீங்கன்னா வந்து 2 விண்டோ வரும். ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து டோருக்கு பக்கத்துலேயே ஒரு விண்டோ, இந்த இடத்துல ஒரு விண்டோ வந்து வர மாதிரி இருக்கும். அது வந்து இந்த சுவத்தில் சென்டரில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து கிச்சனில் ஓப்பனுக்கு பக்கத்தில் லெஃப்ட் சைடில் ஒரு 3க்கு 3 சைஸில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்து பெட்ரூமில் டோட்டலாக வந்து 2 விண்டோ ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ. ஸோ இங்கே ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மேற்கு சுவத்தில் வந்து வடக்கு பகுதியில் இருந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணிக்கலாம். அடுத்து டாய்லெட்டுக்கான வெண்டிலேட்டர் வந்து சென்டரில் இந்த இடத்துல வந்து ஒரு வெண்டிலேட்டர் வரும். அடுத்து இந்த டாய்லெட்டுக்கு வந்து சென்டரில் ஒரு வெண்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கலாம். வாஸ்துப்படி பார்க்கும்போது நமக்கு நார்த் ஈஸ்ட் கார்னர், அதாவது வடகிழக்கு பகுதியான ஈசான்ய மூலையில் வந்து ஹால் வந்துருச்சு. அடுத்து அக்னி மூலையில் வந்து கிச்சன் வந்துருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா குபேர மூலையில் வந்து பெட்ரூம் வந்துருச்சு. அடுத்து இந்த குபேர மூலைக்கு பக்கத்துலேயே வந்து வாயு மூலையில் வந்து காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. வாயு மூலையிலேயே வந்து ஸ்டேர் கேஸ் அதனோட டாய்லெட்டுமே வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிருச்சு. இந்த பிளானுக்கு கூடிய ரூம் சைஸ் ஒவ்வொன்றும் எவ்வளோன்னு பார்த்துடலாம். ஹாலை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 10 அடிக்கு 16 அடி வரும். ஸோ இது பார்த்திங்கன்னா 10, இது பார்த்திங்கன்னா வந்து 16 அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து கிச்சன் பார்த்திங்கன்னா வந்து 16 அடிக்கு 6 அடி வர மாதிரி இருக்கும். ஸோ இது பெருசாக இருக்கிறனால நம்ம டைனிங் ஏரியாவும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த மாஸ்டர் பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து 16 அடிக்கு 10 அடி வரும்.
அடுத்து டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் பெருசாக 11 அடிக்கு 3.75 இருக்கிற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். ஸோ அடுத்து வெளியில் இருக்கக்கூடிய டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து 6 அடிக்கு 4 அடி இருக்கிற மாதிரி லேண்டிங் கீழே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிக்கலாம். பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்திங்கன்னா வந்து area equal to built up area மட்டும் நமக்கு வந்து ஒரு 570 ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா வந்து 1.30 சென்ட் வர மாதிரி இருக்குது. இந்த பிளானுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம 2000 ரூபா வச்சு கட்டுறப்போ ஒரு 11.5லேருந்து 12 லட்ச ரூபா வந்து பில்டிங் மட்டும் செலவாகிற மாதிரி இருக்கும். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு பிளானில் பார்க்கலாம். Thank you.